செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
இரண்டாக உடைந்த நாம் தமிழர் கட்சி பேரிழப்பு, பெரிய பிளவு, வெளியேறினார் காளியம்மாள். காளியம்மாள் அவர்கள் வெளியேறினா நாம் தமிழர் கட்சிக்கு அவ்வளோ பெரிய இழப்பா, பெரிய பிளவா, கட்சி ரெண்டாகவே உடைந்தது என்று நாம எண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதற்கான எல்லா விஷயத்தையும் நாம விரிவா பேச போறோங்க. இப்போ காளியம்மாள் அவர்கள் வெளியேறுவது தொடர்பாக seeman அவர்கள் என்ன சொல்றாருன்றத ஒரு நிமிஷம் கேட்டு வந்துருங்க.
வரும்போது வாங்க வாங்க வணக்கம் ரொம்ப நன்றின்னு சொல்லுவோம். போகிறதா இருந்தால் போங்க, ரொம்ப ரொம்ப நன்றி வாழ்த்துக்கள்னு சொல்லுவோம். இதுதான் எங்களுடைய கொள்கை. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பருவ காலங்களில் இலையுதிர் காலம்னு ஒன்று இருக்கும். அது மாதிரி எங்கள் கட்சிக்கு இது கலைகள் உதிர் காலம். அப்படி திடீர் திடீர்னு வருவாங்க போவாங்க. என்ன இப்போலாம் முன்னைக்கு இப்போ வெளியில் போனால் நீங்கள்லாம் எடுத்து ஒரு பேச்சு மாதிரி போகிறதுனால கேள்வி கேட்கறதுனால எல்லாரும் ஒரு கடிதத்தை எழுதி வச்சுட்டு போகிறாங்க. நான் விலகுறேன் விலகுறேன் விலகுறேன்ட்டு. அது உடனே நீங்கள் ஒரு பேச்சு மாதிரி எடுத்து போகிறனால அது எங்களுக்கு கேட்கறதுக்கு பார்க்கறதுக்கு ரசிக்கிறதுக்கு நல்லா தான் இருக்குது.
seeman அவர்கள் என்ன சொல்றாருன்னா, அவர் கட்சி ஜனநாயக பூர்வமான கட்சியாம். அவர் ஒரு சர்வாதிகாரி, யாரையும் பேச விடுவது கிடையாது. அவரை தாண்டி சாட்டை துரைமுருகனை தாண்டி அப்புறம் இன்னொருத்தன் ஒருத்தங்கிறானப்பா, அவன் சாதிக்காரன் இடும்பவனம் கார்த்திக்கு, அவனை தாண்டி வேற யாரும் கட்சியில வளர்ந்து விடக்கூடாது. இரண்டாம் கட்ட தலைவர்களையே உருவாக்காம இவங்களே கட்சி வச்சு நடத்திக்கிட்டு இவங்களே உருட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த 3 பேரை தாண்டி யாராவது ஒருத்தர் வளர்ந்தாங்கன்னா அவங்கள கட்சியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக புறக்கணித்து கடைசியில அவங்கள கேவலப்படுத்தி அந்த கட்சி விட்டு வெளியேற்றுவாங்க இந்த 3 திருட்டு பசங்களும். இந்த 3 பேருக்கும் இந்த கட்சி வச்சு எதையோ சாதிக்க வேண்டும் என்று சொல்லிட்டு மறைமுகமான ஒரு அஜெண்டா இருக்குது என்பது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். காளியம்மாளை பொறுத்த வரைக்கும் நம்ம seeman என்ன சொல்றாரு, கட்சியில ஜனநாயகம் இருக்குது, அதனால அவங்க உள்ளே இருப்பதும் வெளியேறுவதும் அவங்க விருப்பம் அப்படின்னு சொல்லிவிட்டு, எப்படி பருவ காலங்கள்ல இலை உதிர் காலம் இருக்குதோ அது போல எங்க கட்சியில இப்போது களை உதிர் காலம் அப்படிங்கிறாங்க. காளியம்மாளை பொறுத்த வரைக்கும் கட்சிக்காக எப்படியெல்லாம் உழைச்சிருப்பாங்க. அவங்க வெளியேறாங்கன்னா அவங்கள திடீர்னு களை என்று சொல்றார். கலைன்னு என்ன தெரியுமா? கட்சியை கெடுக்கக்கூடியது, குறிப்பா பயிரெல்லாம் ஒட்டுமொத்தமாக நாசம் செய்யக்கூடியது. அப்போ இத்தனை நாளும் கட்சியை வளர்த்த காளியம்மாள் அவர்கள் இப்போது கலையாக ஏன் தெரிஞ்சாங்க? அப்ப சீமானை பொறுத்த வரைக்கும் ஜனநாயகம் இருக்குதுன்னு சொல்லிவிட்டு காளியம்மாள் அவர்கள் கட்சியில இருக்கலாம் இல்ல வெளியேறலாம், அது அவங்க விருப்பம் அப்படின்னு சொல்லிவிட்டு காளியம்மாளை கலை என்று விமர்சனம் பண்ணதுனால அவங்க கன்ஃபார்மா வெளியேறாங்க அப்படின்றத seeman அவர்கள் உறுதிப்படுத்துகின்றார். சரி, காளியம்மாள் அவர்களுடைய பேக்ரவுண்ட் என்ன அப்படின்னு பார்க்கும்போது அவங்க மீனவ குலத்தை சார்ந்தவங்க. அவங்க சமூக செயல்பாட்டாளராக அவங்க சாதிக்காரங்களுக்காக செயல்பட்டுக்கிட்டு இருந்தாங்க.
சரி, சுறுசுறுப்பாக இளைஞராக இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்மணியை கூப்பிட்டு வந்து சென்னையில் பாராளுமன்ற தொகுதியில் நிற்க வைக்கிறாங்க. நிற்க வச்சு தேர்தல் பிரச்சாரத்தில் காளியம்மாளை பார்க்கும்போது சீமானை விட கெத்து காட்டுறாங்க பேச்சில், திராவிடத்தை தோல் இழுத்து காட்டுறாங்க. சரி, அப்படியே நாம் தமிழர் கட்சியில் பெண்கள் பாசறையினுடைய தலைவியாக அவங்கள போடுறாங்க. அதனால கட்சியில மாநில அளவில் ஒரு பொறுப்பு வந்த பிறகு இன்னும் தீவிரம் காட்டுகின்றார்கள் திமுகவுக்கு எதிராக காளியம்மாள் அவங்க. இப்படி தீவிரமாக பல கூட்டங்களில் கலந்து கொள்வது, பல மீடியாக்களில் பேசுவது, செய்தி தொடர்பாளர் ஒரு பக்கம் இருந்தாலும் seeman பேட்டியளிப்பது ஒரு பக்கம் இருந்தாலும் காளியம்மாளுடைய பேசுகின்ற பேச்சும் வீச்சும் வேற லெவல்ல இருக்குது. அதனால சீமானை ஓரங்கட்டிட்டு காளியம்மாளை தூக்கி கொண்டாடுகின்ற நிலையானது நாம் தமிழர் கட்சியில வந்தது. அவங்க எளிய பின்னணியிலிருந்து வந்தாங்க. seeman மாதிரி காளிமுத்து மகளை கட்டின பிறகு கோட்டீஸ்வரன்னா ஆகலை, கடைசி வரைக்கும் எளிய பிள்ளையா தான் இருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனா இருந்தாலும் நாம் தமிழர் கட்சியை இணைந்த பிறகு அவங்க ஓரளவுக்கு பொருளாதார ரீதியாக முன்னேறுகின்றார்கள். அப்படி முன்னேறுகின்ற போது அவங்க ஒரு கார் வாங்கிடுறாங்க. அப்படி கார் வாங்கிட்ட பிறகு நாம் தமிழர் கட்சி தம்பிகளை பொறுத்த வரைக்கும் seeman 100 100 ஏக்கராவா நிலம் வாங்குறான், புது புது காரா மாத்துறான், அவன் போடுற ட்ரெஸ்லாம் பாடுறா, ஏழை பிள்ளை போடுற மாதிரியா இருக்குது, அவன் வசிக்கின்ற வீடு பாடுறா, வாடகை இருக்கின்ற வீடுனுடைய வாடகை பாடுறா அப்படின்னு கேட்காத நாம் தமிழர் கட்சி தம்பிகள் காளியம்மாள் ஒரு கார் வாங்கிட்டாங்கன்னு சொன்ன பிறகு காளியம்மாளை குறி வச்சு அடிக்கிறாங்க நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய ஐடி விங்ஸ் பசங்க. அப்ப காளியம்மாள் வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை நாளும் உயிரும் சதையும் ரத்தமுமாக கட்சிக்காக உழைத்து விசுவாசமாக இருந்து இன்னைக்கு உழைப்பின் மூலமாக கொஞ்சம் முன்னேற்றம் அடைந்த பிறகு கட்சியை பயன்படுத்தி காசு பார்த்து கார் வாங்கிட்டாங்க அப்படின்னு குற்றச்சாட்டு வைக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு மன வருத்தத்துடன் இருந்தாங்க. இதெல்லாம் seeman கிட்ட சொல்லி பார்த்தாங்க, தம்பிகள்லாம் என்ன தாறுமாறா வந்து பேசுறாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு. அதான் தம்பிகளுக்கு தான் seeman ரகசிய உத்தரவு பிறப்பித்து விட்டாரு, காளியம்மாளை எங்கும் அழைக்கக்கூடாது, எந்த பொதுக்கூட்டத்திலும் காளியம்மாளுடைய பேச்சு இருக்கக்கூடாது, எந்த ஊடகத்திலும் காளியம்மாள் அவர்கள் பேட்டி தரக்கூடாது, காளியம்மாளை புறக்கணிக்க வேண்டும் தான் சொல்லி போட்டாங்களே. அதற்கு பிறகு காளியம்மாளை தனிப்பட்ட ரீதியாக தாக்க மாட்டாங்களா? நாம் தமிழர் கட்சியினுடைய தும்பிகள் காளியம்மாளை தாக்க ஆரம்பிச்சுட்டாங்க. காளியம்மாள் அவர்களும் கட்சி செயல்பாடுகளில் இருந்து கொஞ்சம் ஒதுங்கியே நின்றாங்க 2021 சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு. அதற்கு பிறகு எத்தனையோ தேர்தல் வந்தது. ஆனால் அத்தனை இடைத்தேர்தல்களையும் சரி நாடாளுமன்ற தேர்தலையும் சரி காளியம்மாள் அவர்களை ஒப்புக்கு சப்பாக தான் பயன்படுத்தினாங்க. கடைசியில ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வந்தது. அந்த இடைத்தேர்தலில் கூட காளியம்மாள் அவர்களை அழைத்து பிரச்சாரம் பண்ண சொல்லவே இல்லை. அங்க நிற்பது ஒரு பெண்ணு, நாம் தமிழர் கட்சி சார்பாக ஒரு பெண்ணுக்கு இன்னொரு பெண் பிரச்சாரம் செய்திருந்தால் எப்படி இருக்கும்? seeman மட்டுமே போய் பேசினாரு, இடும்பவனம் கார்த்திக் மட்டுமே போய் பேசினா, சாட்டை துரைமுருகன் மட்டுமே போய் பேசினா. ஆனா இவங்க 3 பேர் மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா ஈரோட்டில் எக்கச்சக்கமான வாக்கை வாங்கிடுறோம் பாருன்னு சொல்லிட்டு போட்டி போட்டு களத்தில் இறங்கினாங்க. காளியம்மாளை கண்டுக்கவே இல்லை. காளியம்மாள் நாம் தமிழர் கட்சியில் தவிர்க்க முடியாத சக்தியாக வளர்ந்த பிறகு விட்டுருவாங்களா? அதனால கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கள புறம் ஒதுக்குனாங்க. காளியம்மாள் எப்போது ரொம்பவே அப்செட் ஆனாங்க தெரியுமா? சாட்டை துரைமுருகனுடைய அலைபேசியானது காவல் நிலையத்தில் பறிமுதல் செய்யப்படுகிறது. அது ஏதோ ஒரு காவல்துறை அதிகாரிகிட்ட அந்த செல்போனானது சிக்குகிறது. அதில் இருந்த வாட்ஸ்அப் உரையாடல்களை காவல்துறை அதிகாரிகள் எடுத்து வெளியே விடுறாங்க. அந்த உரையாடல என்ன இருக்குதுன்னு பார்த்தா காளியம்மாள் பற்றி seeman அவர்கள் பேசின வாசகமானது இடம்பெற்றிருக்கிறது. என்ன வாசகம் இடம்பெற்றிருக்குது அப்படின்னு பார்க்கும்போது, இன்னும் கட்சியில ஒரே ஒரு பிசுறு மட்டும் இருக்குடா, அந்த பிசுரை தட்டி விட்டோம்னா கட்சி நல்லா இருக்கண்டா அப்படின்னு seeman வந்து யார்கிட்டயோ வாட்ஸ்அப்பில் பேசுறாரு. அந்த பிசுறு யாருன்னு பார்த்தா காளியம்மாள் என்று சொல்லிட்டு தெளிவாகவே சொல்லுகின்றார். அந்த தருணத்துல திமுகவில் பல பேரும் விலகி போய் இணைந்து கொண்டிருந்தார்கள். நாம் தமிழர் கட்சியில தெரிந்த முகமாக சீமானுக்கு அடுத்தது கட்சியை கைப்பற்றுவார்கள் என்று பேசப்படுகின்ற ஒரு முகமாக காளியம்மாள் இருப்பதனால அவங்கள தட்டிட்டோம்னா கட்சியை அப்படியே புதிய கட்டமைப்புடன் புதிய எழுச்சியுடன் வந்துடும்டா, அதனால அந்த பிசுரை தட்டினாண்டா, நேரம் பார்த்துட்டு இருக்கண்டா அப்படின்னு பேசுறாங்க. கட்சிக்காக இரவு பகலாக உழைச்சு பெண்ணென்றும் பார்க்காம அண்ணா தம்பின்னு சொல்லிவிட்டு கூச்சமெல்லாம் விட்டுட்டு அவனுங்களுக்காக உழைச்சா காளியம்மாள பிசுறு என்று சொன்னா எப்படி இருக்கும்? கட்டணம் எப்படி ஏற்றுக்குவான்? இல்லை தாய் தந்தையர்கள் எப்படி ஏற்றுக்குவாங்க? அந்த கட்சிக்கு போய் வேலை செய்யறத விட பிச்சை எடுத்து சாப்பிடலாம். இந்த சமுதாயத்தை முன்னேற்ற வேண்டும், இந்த சமுதாயம் திருந்த வேண்டும் என்பதற்காக சமூக ஆர்வலராக இருந்து ஒரு கட்சியில இணைந்து பணியாற்றுகின்ற போது நமக்கு ஒரு பாதுகாப்பு கிடைக்கும், கட்சி நம்மை காப்பாற்றும் என்று சொல்லிட்டு தான் தனிப்பட்ட ரீதியில மீனவ சமுதாயத்துக்காக போராட முடியலை அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க கட்சியில இணைந்து போராட்டம் நடத்துகின்ற போதும் அந்த மக்களுக்காக களத்துல நிற்கின்ற போது இதை தட்டி விட்டணுண்டோ அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? காளியம்மாள் தன்னுடைய கட்சி செயல்பாடுகளை seeman அவர்களே தன்னை பிசுறு என்று சொன்ன பிறகு கொஞ்சம் அடக்கி வாசித்தாங்க. கட்சியிலிருந்து ஒதுங்கியே நின்றார்கள். பத்திரிகையாளர்களும் சீமானிடத்துல கேட்டாங்க. என்ன சொன்னாங்கன்னு கேட்டீங்கன்னா, நவர் இன்னைக்கு காளியம்மாள் அவளை வந்து நாங்கள் பிசுறுன்னு சொல்லுவோம், மசுருன்னு சொல்லுவோம், பிறகு நாங்களே உசுருன்னு சொல்லுவோம், உனக்கு என்ன ஆச்சு, அதனால தமிழகத்துக்கு ஏதாவது நஷ்டம் வரப்போதா அப்படின்னு சொல்லிவிட்டு இன்னொருத்தன் பொண்டாட்டிய கட்சியில சேர்ந்த உடனே அவ இவன் பேசுறது கேட்டா எனக்கு மகள் மாதிரின்னு சொல்லிட்டு உருட்டுவான் இந்த seeman. இன்னைக்கும் விஜயலட்சுமி கேஸானது நாறிக்கிட்டு இருக்குது. நீதிபதியை பொறுத்த வரைக்கும் சீமானை பார்த்து சொல்றாங்க, ஏய் நீ செஞ்ச தப்புக்கு ஆதாரம் இருக்குது, இதெல்லாம் லேசில் வந்து பார்த்தா தள்ளுபடி பண்ண முடியாது. சீமானுக்கு எதிராக விஜயலட்சுமி அவர்கள் ஆதாரம் கொடுப்பதற்கான அத்தனை வழிமுறைகளும் ஏற்படுத்தி தர வேண்டும். அதனால விஜயலட்சுமி அவர்கள் எப்போது ஆதாரத்தை சமர்ப்பிக்கின்றார்களோ, எப்போது வந்து வாக்குமூலம் அளிக்கின்றார்களோ அவர்களுக்கான எல்லா வாய்ப்பும் நாங்கள் தருகின்றோம். அதனால seeman தவறு செய்திருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது, ஆதாரங்கள் இருக்குது. அதனால இந்த வழக்கு அவ்வளோ லேசாக தள்ளுபடியெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு விஜயலட்சுமி வழக்கில் சூடு பிடித்திருக்கிறது. இன்றைக்கு கேஸானது seeman Vijayalakshmi வழக்கிலே உள்ள போக போறார் அப்படின்றது உறுதியாகிறது. தேர்தல் நெருக்கத்துல உள்ள தள்ளுவாங்கன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா கட்சியில் இருந்த பெண்மணியை அவ இவன் சொல்றது, பிசுறுன்னு சொல்றது, மசுருன்னு சொல்றது, தன்மானம் கொண்டவங்க எப்படி அந்த கட்சியில பயணிக்க முடியும்? அதுக்காக நம்ம காளியம்மாள் அவர்கள் நல்லவங்க, நல்ல கட்சியில போய் இணைய போறாங்க அப்படின்லாம் நம்மளால சொல்ல முடியாது. சரி, அதெல்லாம் ஓகே தான்பா. ஆனா காளியம்மாள் அவர்கள் இன்னும் கூட நான் விலக போறேன்னு சொல்லலையே, ஆனா எதை வச்சு விலகிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது, ஒண்ணு, இப்ப கட்சியில களை உதிர் காலம் என்று நம்ம காளியம்மாள் அவர்களை கலை என்று சொன்னதுனால seeman கிட்ட இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டாங்க, நான் கட்சி விட்டு வெளியேற போறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு. அது மட்டும் இல்ல, ஊடகங்கள் அத்தனையும் வந்து என்னங்க தூத்துக்குடி மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மணப்பாறையா மணப்பாடு அந்த கிராமத்தில் ஒரு குடும்பத்தில் இருக்கிறவங்க ஒரு விழாவை ஏற்பாடு பண்றாங்க, உறவுகளினுடைய சங்கமம் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒட்டுமொத்த மீனவ குடும்பங்களை பிரதிநிதித்துவம் படுத்தும் விதமாக பெரும் தலைகளாக இருக்கக்கூடிய மீனவ சமுதாயத்தை சார்ந்தவங்கெல்லாம் அழைச்சி விழாவை முன்னெடுக்கின்றார்கள், உறவுகளின் சங்கமம் என்று சொல்லிவிட்டு மணப்பாடு கிராமத்தில். அதில் காளியம்மாள் அவர்களும் கலந்து கொள்ளுகின்றார்கள். அப்படி கலந்து கொள்ளுகின்ற போது காளியம்மாள் வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியில மகளிரணி மாநில பாசறையினுடைய தலைவராக இருக்கின்றார்கள். இவ்வளவு பெரிய பதவியில் இருந்தாலும் அந்த கூட்டத்தில் கலந்து கொள்கின்ற போது கட்சி பதவியை போடாம சமூக செயல்பாட்டாளர் என்று மட்டுமே போடப்பட்டிருக்குது. அது பற்றி காளியம்மாள் அவர்கள் சொல்லுகின்ற போது, நான் கட்சி விட்டு விலகுவதை பற்றி கூடிய விரைவில் அறிவிக்கிறேன், முடிந்த அளவுக்கு இன்றையே சொல்றேன், இல்லைன்னா கூடிய விரைவில் அறிவிக்கிறேன் அப்படின்னு காளியம்மாள் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அந்த விழாவை ஏற்பாடு செய்யக்கூடியவங்க என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, காளியம்மாள் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்து தானுங்க, நாங்களாம் கிறிஸ்துவர்கள் தானுங்க, ஒட்டுமொத்த பேரை நாங்கள் சர்ச்சை மூலமாகத்தான் வந்து இந்த விழாவை நடத்துறோங்க. இருந்தாலும் எங்கள் சமூகத்தை சார்ந்த ஒரு பெண்ணு ஒரு அரசியல் கட்சியில மிகப்பெரிய இடத்துல இருக்கிறாங்க. எங்களுக்கு நாம் தமிழர் கட்சி மீது பெரிய ஈடுபாடுலாம் எதுவும் கிடையாது. இருந்தாலும் காளியம்மாள் எங்கள் சமூகத்துக்காக ஏகப்பட்டவை செஞ்சிருக்காங்க சமூக செயல்பாட்டாளராக இருந்து. அதனால அவங்கள புறக்கணித்து விட்டு இந்த விழாவை நடத்தவே முடியாது. அதனால காளியம்மாள் அவர்களை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சியினுடைய பெண்கள் பாசறை தலைவர் அப்படின்னு போறதை விட சமூக செயல்பாட்டாளர் போடணும் அப்படின்னு நாங்கள் ஆசைப்படுறோம். எங்களுக்கு நாம் தமிழர் கட்சி மீது பெரிய ஈடுபாடு கிடையாது, அதனாலேயே அவங்களுக்கு நாம் தமிழர் கட்சி அந்த அடையாளத்தை கொடுக்கல அப்படின்னு அந்த விழா ஏற்பாட்டாளர் சொல்றாங்க. ரெண்டாவது, இது கட்சி சாராத நிகழ்ச்சி என்று அனைத்து கட்சியில இருக்கிறவங்களும் அதுக்கு வராங்க அப்படின்னு சொல்றதுனாலையும் நாம் தமிழர் கட்சியினுடைய என்ன பொறுப்புல இருக்காங்களோ காளியம்மாள் அதை போடல அப்படின்னு சில பேர் உருட்டுறாங்க. ஆனா திமுக, காங்கிரஸ் போன்ற முக்கிய புள்ளிகள் அந்த விழாவில் கலந்துக்கிறாங்க.
அதனால அவங்களுடைய கட்சியினுடைய பதவியெல்லாம் அந்த விழாவினுடைய அழைப்புதலில் போடப்பட்டிருக்குது. ஆனா காளியம்மாளுக்கு மட்டும் இல்லை. அதனால தான் ஊடகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிட்டீங்களா அப்படின்னு கேட்கும்போது விரைவில் என்னுடைய விலகலை பற்றி நான் அறிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப தெரிஞ்சு போச்சுங்களா இல்லையா? அவங்க விலகலைத்தான் அறிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நான் விலகிறேனா இல்லையா அப்படின்ற விஷயத்த நான் பின்னாடி சொல்றேன் அப்படின்னு சொல்லலை. அதனால முறைப்படி அறிவிக்கின்றேன், அதுக்கான கால நேரம் வரும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. சீமானை பொறுத்த வரைக்கும் இருந்தா இருக்கட்டும், இல்லை போனா போட்டோம். இந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் நாங்கள் தான் அவங்களுக்கு அடையாளமே கொடுத்தோம். அவங்க சமூக செயல்பாட்டாளர் என்று தான் சொல்லிட்டு சுறுசுறுப்பாக செயல்பட்டு கொண்டிருந்தார்கள். கட்சியில் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிவிட்டு தான் நம்ம தங்கச்சியை கூட்டின்னு வந்து சேர்த்தோம். சகோதரியை பொறுத்த வரைக்கும் இருக்கட்டும் இல்லை போட்டோம், அது அவங்க விருப்பம் அப்படின்னு இப்போது மதிப்பு கொடுத்து பேசினாலும் பல தருணங்களில் காளியம்மாள் அவர்களை அவமதித்த விஷயமானது அவங்களுக்கு தெரியும். அதையெல்லாம் தாண்டி இந்த மாதிரி சீனியர்கள் ஒரு கட்சியிலிருந்து விலகுவது என்பது கட்சியை ரெண்டாக பிளப்பதுக்கு தான் சமம். ஏன்னா அனுபவசாலிகள் போனாங்கன்னா அடுத்து வருகின்ற தேர்தலில் வேலை செய்வதற்கு அனுபவசாலிகள் இல்லாமல் போயிடுவாங்க. ஒரு தேர்தலை பல முறை அணுகியிருக்கிறாங்க, பல நிர்வாகிய தேர்தல் சமயத்தில் ஒருங்கிணைத்திருக்கின்றாங்க. எந்த வேலையை எப்படி செய்ய வேண்டும் என்று அவங்களுக்கு தான் தெரியும். அதனால எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி அனுபவசாலிகளை வந்து பார்த்தீங்கன்னா துரத்தி விட்டுறக்கூடாது. காளியம்மாள் விஷயத்திலும் அதை தான் நானும் எதிர்பார்க்கின்றேன். பெரிய பெரிய மாவட்ட செயலாளர்களும் மாநில பொறுப்பாளர்களும் துணைத் தலைவர்களும் துணை ஒருங்கிணைப்பாளர்களும் இப்படி எல்லாருமே வந்து நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிவிட்டார்கள். காளியம்மாள் மட்டும்தான் உயிரை பிடிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்க பெரிய தலைவர், தமிழ்நாடு அறிந்த தலைவர், அதனால அவங்களும் வெளியே போனாங்கன்னா கட்சியில வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வருகின்றவர்களுக்கு என்ன வேலை தெரியும்னு தெரியாது. ரெண்டாவது புதுசாக வரவங்களுக்கு வேலையை சொல்லிக் கொடுப்பதற்கு ஆள் இருக்காது. இந்த சாட்டை துரைமுருகன், இடும்பாவனம் கார்த்திக்கு, seeman இவங்க மொத்த பேருமே வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக பொறுப்புக்கு வர்றவங்களுக்கெல்லாம் எல்லா ட்ரைனிங் கொடுத்துருவாங்களா? இந்த புதுசாக வர்றவங்களை வச்சுக்கிட்டு தேர்தலை சந்திக்க முடியுமா? முடியாதே. ஏன்னா சீமானே சொல்றாரு, அடுத்து வருகின்ற தேர்தலில் விஜய் வெற்றி பெற்று விடுவார் என்று சொல்றாரு. ஆனா அவங்க கட்சியில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் வந்து அரசியல் பழகாதவங்க, வாக்கு அரசியல் என்றால் என்ன என்று தெரியாதவங்க, அந்த அனுபவம் இல்லை என்றால் பூத்துக்கு எப்படி ஆளை கூட்டின்னு வந்து ஓட்டு போடணும்னு சொல்லுவாங்க. ஆனால் அனுபவசாலிகள் தான் ஒரு கட்சிக்கு பலம்னு சீமானே சொல்றாரு. இப்போ seeman கட்சியிலிருந்து அனுபவசாலிகள்லாம் விலகுகின்ற போது அந்த கட்சிக்கு எவ்வளவு பெரிய பேர் இழப்பு. வாங்கின ஓட்டு கூட விழாது. சீமானுக்கு மட்டுமே நாம் தமிழர் கட்சியில ஓட்டு போறவங்க இருக்காங்க. ஆனா விழுற ஓட்டு அத்தனையும் சீமானுக்கு மட்டும்தான் என்று சொல்ல முடியாது. அதனால பேர் இழப்பு என்பதில் மாற்று கருத்து கிடையாது. காளியம்மாளும் நல்லவர்கள் கிடையாது. ஆனா அதற்காக சீமானை விட மோசமா என்று கேட்டீங்கன்னா seeman வந்து பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் வளர்ந்தானா தமிழ்நாட்டையே வித்து துண்ணுடுவான். அதுல மாற்று கருத்தே கிடையாது. காளியம்மாள் அவர்கள் திமுக இடத்துல பேரம் பேசிட்டு இருக்கிறாங்களாம். ஸோ பேரம் படிந்த உடனே வந்து விலகுவதை பற்றி வெளியிடுவார்களாம். தந்தி டிவியில் வந்த செய்திங்க. நன்றி நண்பர்களே.